குலதீவன் மணீஸ்வரி நவாலி வடக் என்ற சொந்த இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நடைமுறை இருக்கிற உள்ளூராட்சி மந்த தேர்தலில் நானும் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியோட ரெண்டு பேர் கொடுத்தேன் நிற்கிறதுக்காக அதில் வந்து அந்த கட்சி உங்களை மெம்பராட்சியை சொல்லி மெம்பர் கோமெல்லாம் வேண்டி நிரப்பி அங்கே தூவ பணம் கட்ட சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப்போண்ட உருவாக்கி அதில் தான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் வலியாமன் தென்மேற்கு பிரதேச சபையில நின்றன விவரம் இந்த ஆவணங்கள் எல்லாம் இருந்தவர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்தன் ஒரு தம்பி வலியாமத்துக்கு பொறுப்பா அவரை விட்டார் அவர்தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்ன நம்பர்ல அவர்தான் தொடர்பு கொண்டு அப்படியாக்கா நீங்கள் எங்களோட நிற்கிறீங்களோன்றதுக்காக நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களே மாதிரி நானும் அவரை நம்பினேன் என்னென்னா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கலைக்கிறேன் அப்போ எங்களோட ஊர் மக்கள் இந்த எல்லாம் அவர்லாம் கொண்டுடலாம்ன்ற நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பேமென்னு சொல்லி போமென்று சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தன கொடுத்த டைமில் அவை அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாமல் குரூப்பை அவை முக்கியமா நான் மூன்று பேருந்தான் அதுல போடலாம் மச்சு நாவும் கௌசல்யா அந்த லட்சிய தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்துக்களை வேண்டிய இதுகளை மட்டும் நான் போட கருத்துக்களை கேட்கறதுக்கே எங்களுக்கு அதுல ரெண்டேக்கே எனக்கு ஒரு லைட்டா அதுக்கே சந்தேகம் வந்துட்டு ஏனவே எப்படி மறைக்கணும் அதான் நாங்களுக்கு உங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்ட்ட வேண்டிட்டு போன நான் கேட்கறேன் தம்பி நாங்கள உதவி செய்யணுமோ ஒண்ணு சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையான சந்திக்கணும் இப்பவங்களை சந்திப்ப எல்லாத்தையும் நான் கேட்கிறேன் இல்லையாக்கா அவர் நேரம் இல்லாம ஓடி திரிகிற ஆனா தான் சொல்றாரு ஆக்கள் இருக்கணும்னா ஆக்கள் பற்றாக்குறை இருந்தது அது ஆக்கள் பற்றாக்குறை என்னக்கா நான் ஓடி திரிகிறேன் நூறு கீழ ஓடி இந்த பக்கத்துல நான் வடக்கு கிளாக்குக்கெல்லாம் போய் கே கேக்குறேன் செய்யக்கூடிய புள்ளைகள் இருக்கின பொம்பளை புள்ளை எல்லாம் கேட்க ஓமன்ட்டு சொன்ன பிள்ளை அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பற்றி விசாரிக்கிறீங்க அவர் சொல்லிட்டு அவர் பேசுவேன் நல்லவர்கள நான் பேசி இதை கிளச்சி விட்டுருவேன் நீங்கள் எதனோடனா அந்த பிள்ளை அடுத்த நேரம் பிடிக்க போன எடுத்து சொல்லுது ஐயோ நாங்கள் விரை இல்லை அவர் பேசுவாராம் கடைசி வரையும் நான் வர மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு அப்போ நான் இல்லாடா அந்தவாடி கடைசியா ஆக்கள் பற்றாக்குறையில் நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவற்ற இதை ஆக்கள் பற்றாக்குறைக்கா கொடுத்தனேன் அப்படி கொடுத்தா இல்லாட்ட இதில் போமெல்லாம் வேண்டி சைன் பண்ணிவிட்டு அவங்கள சைனும் கடையில் தான் வந்து வேண்டிடு கடையில தான் இல்லாம வேண்டி போட்டு நான் கடைசி நாளும் கேட்குறேன் காசு கட்ட கடைசி நாளில் அந்த காசு பற்றாக்குறையான்னு பேர் வாய்ஸ் மெசேஜ் போடணும் வாய்ஸ் மெசேஜ் சொன்ன போட்டவே காசு பற்றாக்குறையா இருக்கு இல்ல வேட்பாளரும் காசை போடும்போ காசு பற்றாக்குறையா இருக்குன்ட்டு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதி தான் முடிவு டேட் அதுக்கடையில போடுங்கோ நீங்க வேட்பாளர் இல்லாத பட்சத்துல அந்த காசு திருப்பி தரப்படும் நானும் என்னச்சத உடனே காசு இல்லையேனாலும் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய அக்கௌண்ட்ல அந்த லட்சியன் தம்பி தன் எக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டிருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தேன் அப்ப காசு நாங்கள இன்னத்துல பாக்குறோம்ட அவ கட்சி இது எல்லாத்தையும் அவர் ட்யூடியூப்ல தான் பார்க்க வேண்டிகிட கூடகத்துல நல்லாத்தையும் சொல்ற அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிடா கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ணிக்கே கேட்குறேன் தம்பி நாங்கள் விடணுமில்லோ விரத்தெவ்வில் இல்லைய்க்கா நீங்க விரத்தெவில் என்னென்ன என்ன தம்பி எல்லாம் அதையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாந்தேதி க்ளோசிங் டேட் என்றது எங்களுக்கு தெரியலை அப்ப இதை ஆறு மணிக்கு யூடியூப்பில் வேட்ட அர்ஜுனாண்ட யூடியூப்பில் பெருகுது பா பார்த்தா ரிஜெக்ட் அண்டு சொல்லப்படுது வலியாம இடி விழுந்த மாதிரி தெலுண்டு பன்னெண்டு அறியிறேன் அப்ப எடுத்து ஓ ஓமாக்கா பயில ஒண்ணுமா அக்கா குடுபடையில் நாங்க யூஎஸ் கோட்டல்ல ஒரு கௌசலிகிர ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லு மட்டும் நாங்கள் பேர் வலிக்காம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூண்டு இதுல பொறுப்பா நின்றது அவையே மூண்டு பேரும் தாங்கள் போய் யூஎஸ் போட்ட இல்ல காலை மேலே வெயிட் பண்ணினது இப்ப பையனு முக்கால் வேறையும் இல்லையா கூப்பிட கூப்பிட வெறைய இல்லையோ தாங்கள் போய் இந்த அட்ரஸ் செய்ய ஒண்ணும் அந்த அந்த போல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியா பண்ணி வச்சிருந்ததா பையன முக்கால் அடிக்கிற டாக்டரை கடிக்க அதை சொல்ற உங்க செய்யறீங்க வாங்க கொண்டு பையனு கிட்டே பையனொண்ண முக்கால் போய் நீங்க என்ன செய்ய முடியுமா அங்க என்ன அங்க கொண்டு போனா அங்க ஃபைல் உள்ளுக்கு போகவே இல்லை பன்னிரெண்டு மணிக்கிட்டே ஆச்சு ஜூஎஸ் கோட்டல்ல இருந்து இப்ப கச்சேரிக்குள்ள போகவே பன்னிரண்டு மணி ஆயிடும் அப்ப பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் அவரை பேசி போட்டு மூன்று பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டேன் இப்படித்தானங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையண்டு நான் டென்ஷன் ஆகி கட்டி போட்டு அவர் பிரகாசன்ட் வடமராட்சிக்கு இதா இருக்கிறார் கருத்துற இதுல வேட்பாளராக இருக்கிறவர் அவரே அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள ஒன்னந்தான் நீங்க நில்லுங்க நான் நான் ஆட்கள் பற்றாக்குறேன் சொல்றேன் நான் நம்ம நிக்க இல்லை எனக்கு வேணாம் எனக்கு வேற இதில் நான் எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன என் முகத்துக்கு போடுறோம் ஓட்டு நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணுன்றதுக்காக தான் இதுக்கு வச்சுக்கணுன்றேன் இல்லை இல்லை நில்லும் வாக்கள் இருக்கணும் நீங்கள் எதாவது நிற்கணும் நாங்கள் பார்த்தா ஒருத்தரும் இல்லை அவருக்கு ஒரு தரும் அதுக்கு பிறகு போன் எடுக்கணும் இல்லை நாங்கள் எடுக்க அப்போ நான் என்ன செய்ட்டா அடுத்த நாள் பேசி போட்டு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழமை போய் அப்பள அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்கே உள்ளுக்கு போகாம போகாமல் ரிஜெக்ட்டும் இல்லை ஃபைல் உள்ளுக்கு போனா தான் எனக்கு ரிஜெக்ட்ன்னு சொல்லுவீங்க கேட்டேன் நம்ம கடிதம் கொடுத்தனீங்களோ சார் இல்லை ஏன்னண்டா அர்ஜுனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தையே காசு கட்ட போன இடத்துல அப்பலாம் விலங்கப்படுத்தி தேர்தல் ஆணையாளர் இப்ப நீங்க கூட தனி பேர்ல காசு கட்ட முடியாது சுயேச்சை குழுவில் தானு தான் போனோம் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்லை உள்ளூராட்சி தேர்தல் சட்ட திட்டங்கள் வேறு அப்ப அதே நீங்க கட்ட முடியாது காசு அப்பர் ரெண்டு பேரையும் வச்சு படிவ கௌசல்யாவையும் ராமநாத அச்சுனாவையும் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாதன் அச்சனாட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு புலங்கப்படுத்துறீங்க உங்க ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்கா போய் ஒவ்வொரு அதிகாரியையும் கேள்வி கேக்குறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த ஒரு சின்ன விஷயம் போம் நிரப்புறது ஆக்கள் காசு கட்டிடுறது அப்படி தண்டு உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிட்டீங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்களை ஒரு இடத்த கூப்பிட்டீங்களா கூப்பிடல திட்டம் மட்டும் செக் பண்ணி இருக்கிறீங்க வெளியாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்றைக்கு வந்தது இந்த மக்கள் வேற நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டுட்டு இங்க வந்து இவையோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ஒரு ராமநாதன் மாகாண சபையிலையும் பெறுவாரக்கா நீங்க இவரோட நிலவும் உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் குடும்பத்திலும் இருபது நான் மக்கள் சொல்வதற்காக

அதிகாரிகள் மத்தியில அவர் தங்களை கேட்டார்களை கூப்பிடணும் அதுக்குள்ள போறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு நான் உள்ளூராட்சி டேசன்ல போனா எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் நின்று நான் கட்ட நான் இதுக்கு போவேன் எனக்கு ஒரு இது இருந்தது கடைசியை ஏமாத்தி போட்டு சிம்பிளா கையை வெறிச்சிட்டு சொல்றீங்க அஹ் புல விட்டுட்டேன்னு மயிச்சு கொள்ளுங்க நீங்க ஊடகத்துலதான் அரிசியா செய்யறீங்க உங்களை நம்பி நாங்கள அப்படி வர முடியும் நாங்க நான் அதான் ஊடகத்திலேயே வந்து உங்களை கேள்வி கேக்குறேன் அதுக்கு பிறகு நான் சரி டாக்குமெண்ட்ஸ் தாங்கோனா அதுக்கு பிறகு சட்டம் கரெக்டிங்க டாக்குமெண்ட்ஸ் உங்கட கட்சில நான் நிக்க விரும்பவே இல்ல உறுப்பினரா நீங்க அண்டைக உடனே இவ்வளவு விமர்சனங்களை தாங்கின கவுசல்யா என்ன அண்டைக்கு இந்த நோமினேஷன் ஃபைல் எல்லாம் டேட் முடிஞ்ச பின்னேறம் சொல்லப்படுது அரசியல்ல இருந்து நான் விலகறேன்னு உங்கள் பேக்கார்டிங்களா இப்ப நான் உங்களுக்கு எப்படி உறுப்பினர் ஃபார்ம்ல சைன் பண்ணி இருக்கறோம் கவுசல்யா அவர் செயலாளர் ஆயிட்டு அர்ஜுனாவ ஆயிட்டு தான் நான் சைன் பண்ணி இருக்கறேன் அப்ப என்ன நாங்கள் உங்களை ஏத்துக்க முடியும்

எங்கட மக்களுக்கும் விழிப்புணர்வு விரும்பணும் எல்லா மக்களும் இதே ஒரு தாண்டி போட்டு என்ன செய்யணும் ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேர்தல் இவர் ஒரு தலைமத்துவமண்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்துல நீ பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்துவ நடத்த முடியாது நீ வந்து எப்படி அவன் கட்சியை நடத்துவாய் உள்ளூராட்சி தேர்தலில் உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்கள் சின்ன தம்பி என்றாலும் அவர்கிட்ட சொல்லு காட்டி நான் இருந்தன ஆ தலைமதுவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்கள் இருந்தாங்களாம் ஆனால் நீங்கள் அந்த செலவுத்த சரியாக செய்கிறீங்களா உங்களை நம்பி பிடி நான் தேவைப்படைக்க முடியும் உங்கள்ட்ட ஆ தலைமத்துவமட்டால் என்னென்னவோ தெரிஞ்சுக்கணும் யூடியூப்பில் செய்கிறது இல்லை தலைமத்துவம் நேரடியாக வந்து மக்கள்கிட்ட ரங்கியவோ வேலை செய்யணுமோ அழகா உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்லை இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற இந்த சோழ இந்த பெரிய பணத்தை உங்களுக்கு திருப்பி வர போகுது அதை நாங்கள் எங்கிட்ட ஊருக்கு காடி பட்டு வேண்டி கொடுக்குறது தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் ரைட்டு அப்போ அதெல்லாம் நாங்கள் வந்து மற்ற கட்சியை அறைக்கி போட விரைவேக்கிட்ட சொன்னால் மக்களே செய்து நான் உங்களை கும்பிட்டு கேக்குறேன் இவர் சொல்ற எங்கள் கட்சி

எல்லாருமே விவரமா இருக்கணும் பெரிய பெரிய இடத்துல இருக்கிற விவரமா என்ன நாங்கள் அடிமட்டத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் இன்னும் ஓமார போறோம் இது நடக்க கூடாதுக்காக தான் நான் வந்தேன் எனக்கு என்ன ஆனாலும் இல்லை ரைட்டா நீங்க என்ன என்னத்துக்கு போய் நான் நம்ம இவர் பேசுவார் கொமண்ட்ல பண்ணுவார் தேவையில்லாத கதையில் கதைப்பார் எந்த விமர்சனத்தை தாங்கிறதுக்கு ரெடியா தான் நான் வந்திருக்கிறேன் இவரை பற்றி வெளியில சொல்லணும் இருந்து இருந்து சில மாநிலங்களில் நேரங்களில் வந்து நாடாளுமன்ற பெட் தாக்கல் செய்தவர் சிறப்பாக செய்தவர் ஆனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நீண்ட காலம் இருந்தது அதை ஏன் போறான் ஒரு மொழுமையில் திட்ட மொழுமறையில் தவறான வெட்பம் தாக்கல் செய்யப்பட்டவர் எனக்கும் வந்தது ஏனென்னா இவருக்கு நாள் இருந்தது நாலு நாள் சரியா வெட் செட் இதில் நின்றவ அதால் அவருக்கு அங்கே டைம் இல்லையான்னு நாலு நாளைக்கு முனையே வந்துவிட்டேன் கொழும்புலேருந்து வந்தவர் வந்தங்க காசுகட்டை போனது இல்லைன்னு சொன்ன இவருக்கு என்னடான மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நின்றா காணும் வடமராட்சியை தக்க வச்சா காணும் வழியா மத்தியா இவர் கண்டுகொள்ள திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிச்சு சொல்றேன் திட்டம் நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் இவ யூடியூப்ல எல்லாம் சொல்ற இட ஓடி தின்னு சைன் வாங்கினா எல்லாம் போய் சுத்த போய் நான் ஒவ்வொரு யூடியூப்ல பார்க்க விளங்குது போய் ஆக்கள் பற்றாக்குறை இருக்கு

பிரிவிலே இருக்கிற பொறுப்பானுண்ட பேரு எல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு அதே எங்களுக்கு தெரியப்படுத்த இப்படித்தான் கேட்க போகிறோம் அது வந்தவைக்கு நேரம் சின்ன மாறலாம் மூசை கட்சிகள்ன்றது கொடுக்க போகிறது இல்லை எல்லாேருக்கும் என்ன போட்டி இருந்தால் ரெண்டு பேர் கேட்டால் அது குழுக்கள் முறையில் தான் போடும் நான் அவ்வளோ போய் விவரம் அறிஞ்சிருக்குறேன் அப்போ நீங்கள் என்ன உடனுக்குடனை தெரியப்படுத்துகிற நீங்கள் பாராளுமன்றத்தில் நடக்கிறதெல்லாம் யூடியூப்பில் ஏன் எங்களுக்கு இதெல்லாம் இல்ல ஃபோன் நிரப்பினதும் காசு பண்ணுறது மட்டும்தான் எங்களுக்கு மெசேஜில் போடப்பட்டிருக்கு எங்களோட குரூப்பில் குரூப்பை உருவாக்கு மோசடியானவர் இவரை இனிமேல் நம்பக்கூடாது கூடாது மக்கள் என்றதுதான் எந்த உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையில நாங்களே ஃபேஸ் பண்ணணும் ஏனண்டா மற்றவைய நம்பி நம்பி தான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவையில பழிய சுமத்து இதை அவை செய்வினம் கொண்டு போட்டு இருக்காது எங்க மக்களை நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுத்து நாங்கள் தான் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்கள் யோசித்து அது இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியாக செய்வினமோண்டு உங்களோட ஊருக்கு இருக்கிற யார் சரியாக செய்யணுமோ அவைக்கு பார்க்க போடுமோட்டு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன்